மைசூர் கர்நாடகாவின் முக்கிய இடங்கள்ல ஒண்ணு. புகழ்பெற்ற மைசூர்ல உள்ள சுற்றுலா தலங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. மைசூர்னு சொன்னதுமே ஞாபகம் வருது மைசூர் அரண்மனை. இவ அப்படியே மைசூர் அரண்மனையில பிறந்தவ அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லி கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட அரண்மனைய பத்தி ஃபர்ஸ்ட் பாத்துருவோமா? மைசூருக்கு ராயல் சிட்டின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த அளவுக்கு தெருக்களும் வீடுகளும் ராஜா காலத்து தோற்றத்தை கொடுக்கும். அதுவும் அரண்மனைக்கு செல்லும் வழி மிகவும் அழகாகவே இருக்கும். மைசூர் அரண்மனை விஜயநகர அரசின் கீழ் செயல்பட்ட ஒரு சிற்றரசின் யது வம்ச உடையார் என்ற அரச குலத்தால கட்டப்பட்டது. 1897ல இருந்து 1912 வர 15 ஆண்டுகள் இந்த அரண்மனை கட்டி முடிக்கப்பட்ட எடுத்திருக்கு. 125 ஏக்கர் பரப்பளவுல இந்த அரண்மனை இருக்கு. அரண்மனை மைதானத்திற்குள்ளேயே 6 பெரிய கோவில்களும் இருக்கு. இதுல 175 அறைகள் இருக்கு. மண்டபம், தர்பார், மல்யுத்த மைதானம், நூலகம், ஆயுத அறை, அந்தப்புறம் என பல இடங்கள் உள்ளே இருக்கு. புகழ்பெற்ற தசரா விழாவின் நேரத்துல வண்ண விளக்குகளை ஜொலிக்குது. பல திரைப்படங்களிலும் இந்த அரண்மனை காட்டப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கும் இந்த கட்டிடக்கலைய எல்லாருமே பார்த்து ரசிக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போற இடம் மைசூர் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி திருக்கோவில். மைசூர்ல இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள சாமுண்டி மலையில இந்த கோவில் இருக்கு. 12ஆம் நூற்றாண்டுல ஹொய்சால மன்னர்களால் இந்த கோவில் நிறுவப்பட்டது. மிகவும் அழகாக அமைந்துள்ள இந்த கோவிலின் ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டு இருக்கு. இக்கோபுரம் 17ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசால கட்டப்பட்டது. மூல கருவூலத்துல 8 கரங்களோட சாமுண்டீஸ்வரி அம்மன் சிலை உக்கரத்துடன் காட்சியளிக்குது. சாமுண்டியே மைசூரின் காவல் தெய்வம் எனவும் சொல்லி வழிபட்டுட்டு வராங்க. இந்த திருக்கோவில் 18 மகா சக்தி பீடங்கள்ல ஒன்றாகவும் கருதப்படுது. மகிஷாசூரன் என்ற அரக்கனை வதம் செய்ய அம்மன் எடுத்த அவதாரமே சாமுண்டீஸ்வரி. அதனாலதான் மகிஷாசூர மர்த்தினி என்றும் போற்றப்படுது. மகிஷன் இங்கு ஆண்டதால் இந்த இடம் மகிசூர் என அழைக்கப்பட்டு காலப்போக்குல மைசூர் என மாற்றப்பட்டது. இந்த மலையில மகாபலேஸ்வரர் என்னும் கோவிலும் இருக்கு. 3300 அடி உயரத்துல இருக்கிற இந்த கோவில் சுற்றுலா தலமாகவும் இருந்து வருது. அடுத்ததா நம்ம பார்க்க போற இடம் ஸ்ரீ சாமராஜேந்திரா ஜுவாலஜிக்கல் கார்டன், அதாவது மைசூர் ஜூ.
மைசூர் சிட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜூ அப்படின்னு டிக்கெட் எடுத்தாலே இங்க வந்து விட்டுருவாங்க. ஜூ உள்ள போனதுமே ஃபாரஸ்ட் ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். நடந்து போயும் நீங்க சுத்தி பார்க்கலாம். பேட்டரி வண்டியிலையும் 1 ஹார்ல ஜூ முழுவதுமே கூட சுத்தி பார்க்கலாம். இங்க சிங்கம், புலி, கரடி, கொரில்லா குரங்கு, குதிரை, மான், காண்டாமிருகம், ஒட்டக சிவிங்கி, பாம்புகள், பறவைகள் என நிறையவே இருக்கு. சில ஜூக்கள்ல நாம போற நேரம் பார்த்து நிறைய விலங்குகளை பார்க்க முடியாத சூழ்நிலை வரும். ஆனா இங்க அத பத்தி கவலையே கிடையாது. நிறைய விலங்குகள் இங்க இருக்கு. இந்த ஜூல 1500 வகையான உயிரினங்கள் இருக்கு. அதுல 562 பாலூட்டி விலங்குகளும் 748 பறவை வகைகளும் 103 ஊர்வன உயிர்களும் இருக்கு. குழந்தைகளோட வந்தா இந்த இடத்த சந்தோஷமா வேடிக்கை பார்க்கலாம். சில விலங்குகளை கண்ணாடி கூண்டுல அடைச்சு வச்சிருப்பாங்க. மிக அருகிலேயே அதை பார்த்து புகைப்படமும் எடுத்துக்கலாம். அடுத்ததா பிருந்தாவன் கார்டன். மிகவும் புகழ்பெற்ற பிருந்தாவன் கார்டன் 1932ல உருவாக்கப்பட்டது. இது 60 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமா அமைந்திருக்கு. இந்த கார்டன் KRS dam அருகே அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ள rose garden, terrace garden, children's park, musical fountain நிறையவே இருக்கு. பகல் நேரத்தை விட இரவு நேரங்கள்ல வண்ண மின் விளக்குகளோட மிக அழகாக இருக்கு. அதுவும் தசரா திருவிழாவின் நேரத்துல களை கட்டி இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் 2 கோடிக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்க வந்து போறதா சொல்றாங்க. நிறைய திரைப்படங்கள்லயும் இந்த இடம் இடம் பெற்றிருக்கு. மைசூர் வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம பாத்துருங்க. அடுத்ததா கிருஷ்ணராஜ சாகர் அணை. KRS dam என அழைக்கப்படும் இந்த அணை 1931ல நான்காவது கிருஷ்ணராஜ உடையார் என்ற மைசூர் மன்னரால கட்டப்பட்டது. இதன் கொள்ளளவு 49.452 TMSC. இது கர்நாடகாவில பாயும் காவிரி ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ள பெரிய அணை. இது சரியா மைசூர் மாவட்டத்துல கண்ணம்பாடி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அணையின் மூலம் மைசூர், மண்டியா, பெங்களூர் போன்ற நகரங்களுக்கு குடிநீர் மற்றும் நீர்ப்பாசன தேவையை பூர்த்தி செய்து ஏமாவதி மற்றும் லட்சுமண தீர்த்தமாகிய 2 ஆறுகளும் இந்த அணையில இணையுது. புகழ்பெற்ற இந்திய பொறியாளர் மோக்சகுண்டம் விஸ்வேஸ்வரையா இதை வடிவமைத்து கட்டியிருக்கிறாரு. இங்க காண வரும் மக்கள் போட்டிங் செய்யவும் அனுமதிக்கப்படுறாங்க. இந்த இடம் சுற்றுலா இடமாக மாறியிருக்கு. கடைசியா நாம பார்க்க போற இடம் Namdroling monastery Tibetan golden temple. இது ஒரு புத்த மடம். ஆனாலும் இந்தியாவின் மிகப்பெரிய திபெத்திய குடியிருப்புகள்ல ஒன்றாக விளங்கி வருது. இது பத்ம சம்பவர் நிறுவிய திபெத்திய பௌத்த கோட்பாடான நீங்மபாவை போதிக்கும் ஒரு பெரிய அமைப்பு.
மைசூர்ல பைலகுப்பே எனும் சிற்றூர்ல இந்த இடம் இருக்கு. இந்த நாம்ட்ரோல் மையம் ஏறத்தாழ 5000 துறவிகளுக்கு வாழ்விடமாகவும் மதக்கல்வி அளிக்கும் இடமாகவும் விளங்கி வருது. இது 1963ல பெனாரன் போச் என்ற புத்த மதத்தவரால தோற்றுவிக்கப்பட்டது. இந்த கோவிலின் மத்தியில பத்ம சம்பவர், கௌதம புத்தர் மற்றும் அமிதாப புத்தர்களின் சிலைகள் பெரிதாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள் தங்க நிறத்துல இருப்பதால கோல்டன் டெம்பிள் அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. இங்கு லோசர் எனப்படும் திபெத்திய புது வருடம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. பல்வேறுபட்ட வண்ணங்கள்ல வரைந்த ஓவியங்களையும் கலைப்பொருட்களையும் இந்த இடத்துல பார்க்க முடியும். அமைதியையும் ஆன்மீகத்தையும் திபெத்திய கலாச்சாரத்தையும் உங்களுக்கு அறியப்படுத்தும் புது அனுபவமா இது இருக்கும். இந்த மாதிரியான இடம் இந்தியாவுல இருக்கான்னு நமக்கே சந்தேகம் வரும். மைசூர் உண்மையிலேயே ஒரு ராயல் சிட்டி தான். மைசூர்ல வேற ஏதாவது இடத்த நான் மிஸ் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.